பாடசாலை நேரத்தை 2 மணி ஆக்கிருக்காங்க. 1லேருந்து 2 மணி மட்டும். 1லேருந்து 2 மணி மட்டும் ஆகக்குள்ள எங்களோட டைம் அது. இப்போ தற்போது எங்களுக்கு தெரியும் பல பாடசாலைகள் ஆசிரியர்கள் அதிபர்கள் 3 மணி 4 மணி 5 மணி மட்டும் இருந்து அவங்களுக்கு அவசியமான மாணவர்களோட வேலை செய்யறாங்க. அது அவங்களோட விருப்பமா. எங்களுக்கு வந்து பலாத்காரமா யாரோடையும் பேசாம தொழிற்சங்கங்களோடையும் பேசாம 2 மணி மட்டும் பாடசாலை நேரத்தை அதிகரிக்கிறதுக்கு அவங்களுக்கு இருக்க உரிமை என்னது? எங்களோட அறவர அதிகரிக்கிறது எங்கள்கிட்ட கேட்கலாம். அதிகரிக்க உரிமை இருக்கு. உரிமை என்னது? டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துக்கு போறது. அதோட எங்களுக்கு தெரியும் இந்த அரசாங்கம் கொண்டு வருகிறது புதிய கல்வி சீர்திருத்தம். இப்ப நாங்க இலங்கை ஆசிய சங்கம்ங்கிற வகையில கல்வி சீர்திருத்தம் எங்களுக்கு அவசியம். நாங்க எடுத்துக்கொண்டா இலங்கையில சிலபஸ் வந்து 8 வருஷத்துக்கு ஒருக்கா மாத்தணும். 2015ஆம் ஆண்டுக்கு முந்தி மாற்ற வேண்டிய வருஷம் தான் 2023. 2023ல இருந்து சிலபஸ் மாற்றி இல்லை. அதிகமான ஆசிரியர்கள் நினைக்கிறது வந்து விசேஷமாக அதிகாரிகள், அடுத்தது இந்த இருக்கிற ISMR இருக்கலாம், வேற யாரும் இருக்கலாம், அவங்களுக்கு அடிப்படைஞ்சு இருக்கிறது தான் எங்களோட கொள்கைங்கிறது. அப்படி இல்லை, நாங்கள் உண்மைக்கும் தட்டி கேட்கணும், தட்டி பேசணும், எல்லாம் செஞ்சால் தான் எங்களுக்கு முன்னுக்கு போகலாம். அநேகமாக நாங்கள் பார்க்குறோம் கல்வியில வந்து எல்லாத்துக்கும் ஒரு சமத்துவம் ஒன்று இருக்குது, ஆசிரியர்களுக்கு, அதிபர்களுக்கு, அதிகாரிகளுக்கு எல்லாம். அப்போதான் அந்த கல்வியை வணங்க எங்களுக்கு முன்னுக்கு கொண்டு போகலாம். அப்படி இல்லாம அதிகாரிகள்ட்ட வந்து இந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்தி செயல்படுறதால ஒன்றும் நடக்க போறது இல்லை. அதனாலதான் நாங்கள் சொல்றோம், இதை தட்டி கேட்க வேண்டும், பேச வேண்டும். பல ஆசிரியர்கள் சரியான பயம், இதுகளை தட்டி கேட்கறதுக்கு எங்களை இடமாற்றுவாங்களோ, என்ன சரி வேற என்ன சரி செய்வாங்களோ அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனாலும் அப்படி இல்லை. எங்களுக்கு பல உரிமைகள் இருக்குது, தொழிற்சங்க உரிமைகள் இருக்குது, எங்களுக்கு வந்து விசேஷமாக கான்ஸ்டிடியூஷனால கிடைச்ச உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகள் இருக்கிறனால அந்த உரிமைகளை வச்சு எங்களுக்கு தட்டி கேட்கலாம், பயம் இல்லாமல். எங்களுக்கு தொடர் நேசர் ராஜா உட்பட எல்லோரும் எவ்வளவு பேசுறாங்க, எவ்வளவு கதைக்கிறாங்க, இந்த பிரச்சனைகள் தீர்க்கிறது. அதனால நாங்கள் கேட்கறது வந்து உங்கள்கிட்ட இந்த பேசுறதுக்கு நான் எல்லாரும் முன்வர வேண்டும். இப்ப இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொண்டா நாங்க இலங்கையில முக்கியமான ஒரு காலம் இது வந்து கல்வி சம்பந்தமாக 2 காரணம் இருக்குது. ஒண்ணு வரவு செலவு திட்டம், அடுத்தது வந்து கல்வி சீர்திருத்தம். இது ரெண்டும் ஒரு முக்கியமான காரணம் தற்போது காலத்தை எடுத்துக்கொண்டார். இப்ப வரவு செலவு திட்டத்தை நாங்க எடுத்துக்கொண்டா வரவு செலவு திட்டத்துல நாங்க எதிர்பார்த்தது என்னது? ஆசிரியர் அதிபர் எதிர்பார்த்தது என்னது? எங்கட சம்பளத்துல வந்து அடுத்த 3-2 பங்கு தான் நாங்க வரவு செலவு திட்டத்துல எதிர்பார்த்தோம்.
இப்ப எடுத்துக்கொண்டா நாங்க 1997ஆம் ஆண்டு எங்களோட சம்பள முரண்பாடு இருந்துச்சு. அதுக்காக நாங்க பல போராட்டங்கள் செஞ்சோம். வவுனியாவில் கூட பல போராட்டங்கள் நாங்கள் நடத்தினோம். இந்த போராட்டத்தின் பயனாகத்தான் உங்களுக்கு தெரியும், கல்வி அமைச்சு மேலதிக செயலாளர்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு கமிட்டி உருவாக்குனாங்க. அந்த கமிட்டிக்கு தான் சொல்றது சுபோதினி கமிட்டி. சுபோதினி கமிட்டி சொல்ற காரணம் வந்து மேலதிக செயலாளர் சுபோதினி தலைமையால தான் அந்த கமிட்டி நடந்துச்சு. அப்ப அதுல வந்து எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு சம்பள யோசனை முன் வச்சாங்க. அந்த வச்ச சம்பள யோசனையில 3ல் 1 பங்கு கொடுக்க சொல்லி அந்த நேரம் வந்து அரசாங்கம் தீர்மானிச்சு 2022ஆம் தேதி ஜனவரில இருந்து எங்களுக்கு அந்த சம்பளத்தை கொடுத்தாங்க. அடுத்த 2 கட்டத்தை எடுக்கிறதுக்காக தான் நாங்க பல போராட்டங்கள் ஆரம்பிச்சோம் 2024ல. அப்ப அந்த ஆரம்பிச்ச போராட்டத்துல தற்போது அரசாங்கத்துல அமைச்சர்கள், தற்போது பாராளுமன்றத்தில் இருக்க 23 பேர் இருக்கிறாங்க ஆசிரியர் அதிபர்கள், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாங்க போராடினோம் எங்களோட சம்பளத்துல மற்ற 2 பங்கு தர சொல்லி. அப்ப நாங்க ரணில் விக்ரமசிங்க அரசுக்கு தான் நாங்க பல போராட்டங்கள் செஞ்சோம். எங்களுக்கு தெரியும், ஜூன் மாசம் 26ஆம் தேதி 2024ல பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால். அப்ப அந்த போராட்டத்துல வந்து ஒரு ஆசிரியர் கண் கூட பறி போயிருக்குது. இப்ப அந்த போராட்டத்தில் தலைமையில் இருந்தவங்க தான் தற்போது அரசுல இருக்கிறாங்க. இப்ப அவங்க இந்த வரவு செலவு திட்டத்துல anura kumara dissanayake ஜனாதிபதி ஒரு வார்த்தை கூட சொல்ல இல்லை, 3ல் 2 பங்கு சம்பந்தமாக. இங்க பார்த்துருப்பீங்க எல்லாரும் பேசவே இல்லை. பேச இல்லை மட்டும் இல்லை, சொன்ன காரணம் தான் சம்பள முரண்பாடுகளை பேசவே வேண்டாம். ஆசிரியர் அதிபர் உட்பட அரச ஊழியர்களுக்கு நாங்க சம்பளத்தை அதிகரிச்சிருக்கிறோம் 2027ஆம் ஆண்டு வரை. அதுல அதிகரிப்புல வந்து ஒரு கட்டம் நாங்க 2025ல கொடுத்திருக்கிறோம், ரெண்டாவது கட்டம் 2026ல நாங்க கொடுப்போம், மூணாவது கட்டம் 2027ல கொடுப்போம். அதுக்காக நாங்க எங்களோட ஒதுக்கீடு வந்து 33 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம். அப்ப 2027 மட்டும் யாருக்கும் சம்பளத்தை பத்தி பேச இயலாது. அது மட்டும் இல்ல, சம்பள முரண்பாடுகளை பத்தியும் பேச இயலாது. இப்ப சம்பள முரண்பாடுக்காக எங்களோட போராடினவங்க தான் எப்படி சொல்றாங்க, பல கொடுப்பனவுகள் இருக்குது, எங்களுக்கு தெரியும் அதிபருமானுக்கு பல கொடுப்பனவு இருக்குது, அதெல்லாம் கேட்டுதான் அந்த போராட்டம் இருக்குது, அதை பத்தி கூட பேச இல்லை. அதனால நாங்க எதிர்பார்க்கிறோம், அவங்க அரசு சொன்ன மாதிரி அடிமையா 2027 மட்டும் வாயை மூடிக்கிட்டு இருக்க நாங்க தயார் இல்லை. நாங்க அதுக்கான செயல்பாடுக்கு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வந்து இது எங்கட முரண்பாடுகளை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை, இப்ப ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் இந்த சம்பளம் 2024ஆம் ஆண்டு பெரிய ஒரு உங்களுக்கு தெரியும், அரச ஊழியர்களோட சம்பளம் அதிகரிக்கான பெரிய ஒரு போராட்டம் நடந்த வருஷம். அப்ப அவங்க வந்து மேல ஜனாதிபதி செயலாளர் ஒருத்தர் இருந்தார், உதய செனவிரத்னன், அவங்களோட தலைமையில ஒரு சம்பள கமிட்டி ஒன்று உருவாக்குது. அந்த சம்பள சேலரி கமிஷன்ல வந்து எங்களோட சம்பளத்தை இந்த 2027 மட்டும் இந்த anura kumara dissanayake அரசாங்கம் அதிகரிக்கும் பார்க்க பெரிய ஒரு அதிகரிப்புல 2 கட்டத்துல கொடுக்க தீர்மானிச்சாங்க. அப்ப அதை கூட ஏற்றுக்கொள்ளாம தான் அரச ஊழியர்கள் இவங்களுக்கு இந்த வாக்களிப்பு கொடுத்தது. ஆனா இதை பத்தி பேசுறதே இல்லை. இப்ப உண்மைக்கும் இந்த உதய செனவிரத்ன கமிஷன்ல இருந்து பல அதிகாரிகள் இந்த அரசாங்கத்திலையும் இருக்கிறாங்க. அப்ப அதை பத்தி பேசுறதும் இல்லை. அப்ப எங்களை சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்காக நாங்க போராட வேண்டும், அதுக்காக நாங்க செயல்படுறோம். நாங்க எதிர்பார்க்கிறோம் வருகிற டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துக்கு போறது. அதோட எங்களுக்கு தெரியும் இந்த அரசாங்கம் கொண்டு வருகிறது புதிய கல்வி சீர்திருத்தம். இப்ப நாங்க இலங்கை ஆசிய சங்கம்ங்கிற வகையில கல்வி சீர்திருத்தம் எங்களுக்கு அவசியம். இப்ப நீங்க எடுத்துக்கொண்டா இந்த நேரம் ஏ லெவல் நேரம் உங்களுக்கு தெரியும், தம்புள்ளையில ஒரு மாணவி இறந்து போனது வந்து எக்ஸாமுக்கு முதல் நாள். அடுத்து வந்து கொழும்புல ஒரு பிரபலியமான லேடிஸ் காலேஜ்ல ஒரு மாணவி எக்ஸாம் ஆரம்பிக்கும் முதல் 3வது தட்டுல இருந்து பாஞ்சது, கீழே பாஞ்சது. ஏன் இந்த எக்ஸாம் ப்ரெஷரை தாங்க இல்லை. இப்ப கல்வி சீர்திருத்தம் அவசியம் வந்து இதை நிப்பாட்டுறதுக்கு, எக்ஸாம் ஓரியன்ட் இந்த கல்வியை நிப்பாட்டி புதிய கல்வி திட்டம் ஒன்று உருவாக்குறது. நாங்க இந்த அப்ப அது மட்டுமே இல்லை, உங்களுக்கு தெரியும் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸை பார்த்து கொண்டா பெரிய ஒரு போராட்டம் ஒன்று இலங்கையிலுக்கு மாணவர் மத்தியில பெரிய ஒரு போட்டி. இப்ப இந்த பிரச்சனைக்கு தான் தீர்வு வேணும். இப்ப கல்வி சீர்திருத்தம் என்னத்தை கொண்டு வந்திருக்கலாம், இதுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு வழங்குறதா இல்லை. இப்ப நாங்க அதனால தான் சொல்றோம், இது கல்வி சீர்திருத்தம் இல்லை, இது ஒரு சிலபஸ் மாற்றம் தான் நடக்க போகுது. இப்ப நாங்க எடுத்துக்கொண்டா இலங்கையில சிலபஸ் வந்து 8 வருஷத்துக்கு ஒருக்கா மாத்தணும். 2015ஆம் ஆண்டுக்கு பிந்தி மாற்ற வேண்டிய வருஷம் தான் 2023. 2023ல இருந்து சிலபஸ் மாற்றி இல்லை. அவ மாணவர்கள் 40 லட்சத்துக்கு மேல மாணவர்கள் படிக்கிறது வந்து பழைய சிலபஸ். இப்ப நாங்க உங்களுக்கு தெரியும், விசேஷமாக ஐடி புக் எடுத்துக்கொண்டா 2015ல பிரிண்ட் பண்ணது. அப்ப இப்ப ஐடியில எவ்வளவு மாற்றங்கள் இருக்குது, ஏஐல எவ்வளவு முன்னேற்றங்கள் இருக்குது, இப்ப எப்படி போறது? அதனால இந்த கல்வி மாற்று இந்த சிலபஸ் மாற்றம் தான் 2023 நடக்க இல்லை. அதனால இவங்க கோட்டாபய அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு இந்த சிலபஸ் மாற்றம் தான் கொண்டு வர்றாங்க. அடுத்த வருஷம் 1ஆம் ஆண்டுல இருந்து 1ஆம் ஆண்டுக்கும் 6ஆம் ஆண்டு. இப்ப இதுல வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க வந்து இந்த பாடசாலை நேரத்தை 2 மணியா ஆக்கிருக்கிறாங்க.
1:30லேருந்து 2 மணி மட்டும். 1:30லேருந்து 2 மணி மட்டும் ஆகக்குள்ள எங்களோட டைம் அது. இப்ப தற்போது எங்களுக்கு தெரியும், பல பாடசாலைகள் ஆசிரியர்கள் அதிபர்கள் 3 மணி 4 மணி 5 மணி மட்டும் இருந்து அவங்களுக்கு அவசியமான மாணவர்களோட வேலை செய்யறாங்க. அது அவங்களோட விருப்பமா. எங்களுக்கு வந்து பலாத்காரமா யாரோடையும் பேசாம தொழிற்சங்கங்களோடையும் பேசாம 2 மணி மட்டும் பாடசாலை நேரத்தை அதிகரிக்கிறதுக்கு அவங்களுக்கு இருக்க உரிமை என்னது? எங்களோட ஒரு அரை அதிகரிக்கிறது எங்கள்கிட்ட கேட்கலாம், அதிகரிக்க உரிமை இருக்கு, உரிமை என்னது? அதோட எங்களுக்கு தெரியும் இந்த சாதாரண இப்ப தற்போது 7:30லேருந்து 1:30 மணி மட்டும் பாடசாலை நடக்குது. இந்த காலத்தை தீர்மானிக்கிறது வந்து ஒரு விஞ்ஞான ரீதியாக எல்லா மருத்துவர்கள் எல்லோரும் சேர்ந்து பார்த்து தீர்மானிச்ச ஒரு டைம் தான் இலங்கையில இருக்குது. அதை அதிகரிக்கிறதா இருந்தா அந்த அதிகரிக்கணும் பார்த்து என்ன காரணத்துக்காக. இப்ப இந்த அதிகரிப்பை பத்தி கல்வி அமைச்சு என்ன சொல்றது? NIE தான் இந்த அதிகரிச்சது, தேசிய கல்வி நிறுவனம். அவங்க ஒரு அவர் கொண்டு வர போனது தான் நாங்க 55 நிமிஷத்துக்கு கொண்டு வந்தோம். இப்ப நாங்க கேட்கிறோம், என்ன ஒரு அவருக்கு ஏன் கொண்டு வர போனாங்க, ஏன் 55 நிமிஷத்துக்கு மாத்தினாங்க? அதுக்கும் ஒரு காரணமுமே இல்லை. அப்போ நாங்க அதை பார்த்துட்டு இருக்கணுமா? அதனாலதான் நாங்க சொன்னோம், பாடசாலை விடுமுறை இருந்தது நவம்பர் மாதம் 7ஆம் தேதி. அதுக்கு முதல் எங்களுக்கு அறிவிக்க சொல்லி பாடசாலை நேரத்தை அதிகரிக்கிறதை வந்து நீங்க வாபஸ் பெற வேண்டும். ஆனால் அது செய்ய இல்லை. இப்ப அவங்க இப்ப சொல்லியிருக்கிறாங்க, நாங்க உறுதியாக சொல்லியிருக்கிறோம், இதுக்காக தான் நாங்க வருகிற டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு நாள் நாங்க எல்லோரும் ஒரு வேலை நிறுத்தத்துக்கு போக போறோம். ஏன்னா வந்து இப்படி தனிச்சையா செயல்பட இயலாது. யாரோடையும் பேசாம தன்னிச்சையா நாங்க தான் தீர்மானிக்கிறோம், நாங்க தான் செய்யறோம்ட்டு அரசுக்கு அப்படி செய்ய இயலாது. அதனால நாங்க உறுதியா நிக்கணும். இப்ப நாங்க இப்படி பேசிட்டு வரக்குள்ள ஆசிரியர் மத்தியில் இந்த பிரச்சனை போகக்குள்ள நாங்க கண்டோம் ஆசிரியர் சேவை சங்கம். இந்த ஆசிரியர் சேவை சங்கம்னா வந்து JVP union. இப்ப அவங்க கூட கல்வி அமைச்சரோட பேசி வெளியே வந்து சொன்னாங்க, நாங்களும் 1.5 மணி மட்டும் தான் இருக்கிற தயார், 2 மணி கூட நாங்க தயார் இல்லைன்னு. அப்ப நாங்க இப்ப அவங்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்க சொன்ன காரணம் என்னது, வந்து பிரஷர், டீச்சர்ஸ் மத்தியில் இதுக்கு எதிர்ப்பு, எல்லாரும் எதிர்க்கிறாங்க, 2 மணி மட்டும் இருக்கிறது. இப்ப அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் கல்வி அமைச்சர் சொன்னது என்னது, நாங்க குளியாப்பீட்டில் வச்சு சொன்னது, அடுத்தது வந்து மட்டக்களப்பில் நடந்த கூட்டத்துல சொன்னது, நாங்க எல்லோரோட பேசிதான் இருக்கிறோம், எல்லா தொழிற்சங்கம் கூட பேசியிருக்கோம். பார்த்தா அரச தொழிற்சங்கங்களோடு சரி பேசி இல்லை, பேசாம அப்படி தனிச்சா செய்ய இயலாது. அதனால நாங்க உறுதியா எங்கட செயல்பாட்டுக்கு நாங்க போக வேண்டும். அதுதான் நாங்க இந்த இப்படி கூட்டங்கள் வச்சு நாங்க சொல்றது. இந்த காலம் லீவு நேர பாடசாலை லீவு ஆனாலும் நாங்க பார்க்காம வந்து டீச்சர்ஸ் நீங்களும் வந்திருக்கிறீங்க. நாங்க எதிர்பார்க்கிறோம் அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கு இந்த செயல்பாடை நிறுத்த சொல்லி. இப்போ 2 மணி மட்டுமே இவங்க காலத்தை அதிகரிக்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், தற்போது முஸ்லிம் பாடசாலைகள் தற்போது நடக்கிறது வந்து 7:30லிருந்து 2:10 மட்டும். இப்போ அரை வரை கூட்டினா எப்போ வரும், எப்படி வரும்? இடுமா அவங்களுக்கு 2:45 கிட்ட போகும். எப்படி வேலை செய்யறது, எப்படி போடுறது, போக்குவரத்து எப்படி, ஒரு செயல் ஒன்றும் இல்லை. அதனால நாங்கள் உறுதியாக தீர்மானிச்சிருக்கிறோம் இந்த சம்பள முரண்பாடு, அடுத்தது வந்து இந்த அதுக்கு தீர்க்காத காரணம், அடுத்தது வந்து எங்கிட்ட வந்து பாடசாலை நேரத்தை எங்களுக்கு கேட்காம அதிகரிக்கிறதுக்கு எதிராக. இப்ப இதை நாங்கள் செஞ்சு காட்ட வேணும். நாங்கள் என்ன வந்து இந்த அதிகாரிகள் பல அவங்களுக்கு தேவையான மாதிரி தான் இந்த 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 செயல்பாடுகள் போகுது. அதனால நாங்கள் இதுக்கு நாங்கள் ஒரு புள்ளி வைக்கணும். அடுத்தது வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப அடுத்த வருஷம் சிலபஸ் வந்து நடக்குது வந்து புதிய சிலபஸ் 1ஆம் ஆண்டுக்கும் 6ஆம் ஆண்டு. இப்ப பாடசாலை கற்பித்தல் எப்படி வரப்போகுது? 8 பீரியட்ஸை வந்து அவங்க 7க்கு மாத்துனாங்க. டைம் டேபிள் சாதா ஒரு பீரியட் 40 நிமிஷத்தை 50 நிமிஷத்துக்கு கொண்டு வர்றாங்க. இப்ப புதிய சிலபஸ் நடக்குது வந்து 1ஆம் ஆண்டுக்கும் 6ஆம் ஆண்டுக்கும். ஏனைய கிளாஸ்கள் எடுத்துக்கொண்டா 2ஆம் ஆண்டுலேருந்து 13ஆம் ஆண்டு வரை நடக்குது வந்து என்னது, 8 பீரியட் அந்த சிலபஸ் செஞ்சிருக்குது 8 பீரியட்ஸ்க்கு 40 நிமிஷத்துக்கு. அப்ப எப்படி அதை மாற்றுது? இப்ப டைம் டேபிளை மாத்தி செய்யறாங்க. ஆனாலும் இது எப்படி செய்யறோம், மற்ற கிளாஸ்களுக்கு எப்படி கற்பித்தல் செய்யறதுன்னு சரியா சொல்லியும் இல்லை. யாரோட விளையாடுறாங்க? மாணவர்களோட. சில இப்ப பிரின்சிபல் மாருக்கு இப்ப டைம் டேபிள் செய்ய சொல்லியிருக்குது. டைம் டேபிள் எப்படி செய்யறது? இப்ப அந்த அந்த புதிய மாற்றத்தை தான் செய்ய வேண்டும். இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப இந்த இவங்க முதல்ல இவங்க பிளான் இல்லாத தன்மைக்கு இன்னொரு உதாரணம் தான். இவங்க வந்து முதலாவது இந்த இதுக்கு டைம் டேபிள் வெளியிட்ட டைம் டேபிளை நீங்க கண்டிருப்பீங்க. 2 இன்டர்வல் இருந்துச்சு, சரியா? ஒரு இன்டர்வல் இருந்துச்சு 10 நிமிஷம். அதுக்கு முந்தைய என்ன நடந்துச்சு? அந்த இன்டர்வல் காணும் இப்ப டைம் டேபிள். இப்ப அப்ப எப்படி ஏன் போட்டாங்க ஏன் எடுத்தாங்கன்ட்டு ஆகக்குள்ள அதுலயே விளங்குது இந்த கல்வி செயல்பாட்டுக்கு இவங்களுக்கு ஒரு பிளான் இல்லை. இப்ப இதுவரைக்கும் முஸ்லிம் பாடசாலை சம்பந்தமாக சரியான ஒரு அறிவுறுத்தல் இல்லை. இப்ப எப்படி போறது? இப்ப நாங்க மலையக பிரதேசங்கள்ல பாடசாலைகள் 8 மணில இருந்து 2 மணி மட்டும் தான் நடக்குது. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க? இப்ப இதை பத்தி ஒன்றும் பார்த்து இல்லை. அதனால நாங்க தொழிற்சங்க ரீதியாக நாங்க இலங்கை அரசாங்கம் இந்த வகையில எல்லா தொழிற்சங்கங்களுக்கும் அழைச்சிருக்கிறோம். இந்த செயல்பாட்டுக்கு நாங்க முன் வந்து இதுக்கு எதிராக நாங்க செயல்பட வேணும். இப்ப அதோட உங்களுக்கு தெரியும், வடமாகாண கல்வி எடுத்துக்கொண்டோம் எப்படி இருக்குது? ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னுக்கு போயிட்டு டீச்சர்ஸ் 3 நாள் போராடினாங்க.
வெளியே வந்து இல்லாட்டி உள்ளுக்கு கூப்பிட்டு கூட பேச தயாரா இருக்க இல்லை இந்த ஆளுநர். இவ்வளவு டீச்சர்ஸ் மார் வந்து பேசக்குள்ள அவங்களோட இந்த ஆளுநர் வந்து அரசாங்கம் தான் நியமிச்சிருக்குது. இப்ப மாகாண சபை இல்லை, மாகாண சபையில உறுப்பினர்கள் இல்லை, மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. அப்ப இவருக்கு என்ன அதிகாரம் அது? இப்ப இந்த வவுனியாவில் எடுத்துக்கொண்டா சிங்கள டீச்சர்ஸ் மார் ஒரு 37 பேருக்கு மேல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இடமாற்றம் பெற இயலாம. இப்ப இந்த ஸ்கூல்ல கூட இருக்கிறாங்க ஒரு டீச்சர், அவங்களுக்கு இடமாற்றம் பெற இயலாது. ஏன்னா வந்து பதிலீடுகள் இல்லைங்கிற காரணம். இப்ப பதிலீடுகளை வீட்டுல இருந்து கொண்டுறதா? எங்கிறது பதிலீடு கொண்டுறது? பதிலீடு இல்லைன்ட்டு நாங்க எல்லாரும் இருக்க வேண்டும். இப்ப இது சம்பந்தமாக ஒரு செயல்பாடும் இல்லை. இப்ப எங்களுக்கு தெரியும், வவுனியாவுல ஒரு ஆசிரியை, சரி, அவங்க வந்து இறந்து போனாங்க, தற்கொலை பண்ணி கொண்டாங்க. ஏன்? அவங்களோட இடமாற்றம் சம்பந்தமாக தான் அந்த தற்கொலை நடந்திருக்கு. இப்ப இப்படி பல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அப்படி தற்கொலை பண்ணிக்கொள்ள இயலாம இப்படி இருக்காங்க. நாங்க தற்கொலை பண்ணிக்கொள்றது நாங்க அனுமதிக்க இல்லை. அது ஒரு பிழையான செயல்பாடு. நாங்க என்ன சரி பிரச்சனை இருந்தா அதோட போராடி அந்த பிரச்சனையை தீர்க்கிறத தவிர அந்த பிரச்சனை தீர்க்கிறது ஒரு முறை இல்லை அது. ஆனாலும் நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், அப்படி ஒன்றும் வவுனியாவில் நடந்திருக்குது. யாரும் அதை பத்தி பெருசா பேச இல்லை. இப்ப இப்படியான பல பிரச்சனைகள் இருக்குது இங்க. இப்ப இதை பத்தி ஒண்ணுமே இல்லை. நாங்கள் கண்டம் கடந்த நாட்கள்ல இப்ப ஆசிரியரோட பேசுறது கூட இல்லை. இப்ப போனா டீச்சர்ஸ் மார் போனா கணக்கு எடுக்கிறது இல்லை, எவ்வளவு தூரம் போகணும். இப்ப சாதாரண இந்த வெளியோன்ட்டு ஒரு பிரதேசம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். முல்லைத்தீவு ஷோனுக்கு அதை எடுத்துருக்கு. அங்கிருந்து முல்லத்தீவு சோனல் ஆஃபீஸுக்கு வர்றதுக்கே ஒரு டீச்சர்ஸ் சொன்னாங்க 6000 ரூபா போகும், வேற போக்குவரத்து இல்லை, த்ரீ வீலில் தான் வரணும், 6000 ரூபா எடுப்பாங்க. 3 பேர் சேர்ந்து சோனல் ஆஃபீஸுக்கு வரணும். சரி, அப்போ அவங்க யார் சரி இந்த வவுனியாவில் சிங்கள டீச்சர்ஸ் 3 பேரும் சொன்னாங்க எனக்கு, இப்படி அவங்க அங்கே போனால் பேசுறது கூட இல்லை, ஏனைய டீச்சர்ஸ் மாருக்கு கணக்கெடுக்கிறது இல்லை, இவங்களுக்கு ஏன் சம்பளம் கொடுக்குறாங்க? சரி, அவ இவங்க பேசி இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப கடந்த நாட்கள்ல இடமாற்றம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். இந்த இடமாற்றத்துல இந்த இருக்கிற முறைகேடுகள் சம்பந்தமாக நாங்க பல போராட்டங்கள் செஞ்சோம், ஒரு வழியும் இல்லை. அதனால நாங்க தற்போது யாழ்ப்பாணம் உயர் நீதிமன்றத்துல எங்களோட ஒரு வழக்கு ஒன்று நடக்குது. அந்த வழக்குல வந்து தவணை கொடுத்துருக்கிறது 11ஆம் மாசம் 24ஆம் தேதி தான் அடுத்த வழக்கு. நாங்க தொழிற்சங்க ரீதியாக போராடுவோம், வழக்கு போடுவோம், மற்ற செயல்பாடுகள். ஏன் நாங்க வந்து எல்லோரும் ஆசிரியர்கள்ங்கிற வகையில ஒன்னா சேர்ந்து இந்த போராட்டங்கள் நாங்க முன்னுக்கு கொண்டு போக வேண்டும். யாருக்கும் பயந்து ஒன்றும் செய்ய இல்லாம நாங்க ஒன்றும் செய்ய போறது இல்லை. நாங்க வந்து எங்களுக்கு இருக்குது பல உரிமைகள், அந்த உரிமைகளை நாங்க பாவிக்க வேண்டும். அந்த உரிமைகளை இத இப்ப இருக்கிற பிரச்சனை வந்து இது யாரோடையும் பேசாம தன்னிச்சையா நடக்கிற செயல்பாடு தான் எங்களுக்கு இருக்கிற முக்கியமான காரணம்.
அதனால நாங்கள் இந்த செயல்பாடுகளை தான் நிறுத்த வேண்டும், அதை தட்டி கேட்க வேண்டும். இப்போ அதோட உங்களுக்கு தெரியும், தற்போது மரணி அமரசூரிய வந்து கல்வி அமைச்சர் சொன்ன காரணம் தான் ஆசிரியர் பற்றாக்குறை 36,000 இருக்குது. 36,000 ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. வடமாகாணத்தில் மட்டும் 3,000க்கு மேல பற்றாக்குறை, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. அப்ப ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கக்குள்ள மாணவர்களுக்கு ஆசிரியர் இல்லாதது மட்டும் இல்லை, இடமாற்றத்துக்கு பெற டீச்சர்ஸுக்கு பதிலீடுகளும் இல்லை. அப்படி போறது 10-15 வருஷங்கள் எப்படி போறது, அதுதான் பிரச்சனை. இது இப்ப இதுக்கு அரசாங்கம் நாங்கள் கண்டோம், இப்ப வரவு செலவு திட்டத்துல 75,000 அரச ஊழியர்கள் எடுக்கிறேன்னு சொல்றாங்க. அரச ஊழியர்கள் எல்லாம் பற்றாக்குறை வர. அப்ப இதுல வந்து 36,000 இருக்குது டீச்சர்ஸ் மாறு. இப்ப எப்படி எடுப்பாங்க? இப்ப எடுக்க போடுறாங்க. இப்ப வடமாகாணத்துல இப்ப நாங்கள் கண்டோம், இப்ப சிங்கள மொழி ஆசிரியர் சம்பந்தமாக நீங்க வரக்கலாம் பேசிட்டு இருந்தா தான் 2 நேரம் அப்ளிகேஷன் கால் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் யாரையும் நியமிச்சு இல்லை. ஏனைய பிரச்சனையும் அப்படிதான். இப்ப இதுகளுக்கு நாங்கள் ஒரு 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 இதுகள் சம்பந்தமா நாங்கள் பேச வேண்டும். அதோட உங்களுக்கு தெரியும், இப்ப கஷ்ட பிரதேசங்கள்ல வேலை செய்யற டீச்சர்ஸ் மாதிரி கஷ்ட பிரதேசம் கொடுப்பனவர். இப்ப அதை நாங்கள் எவ்வளவு கேட்டோம்? 15,000 அதிகரிக்க சொல்லி சொன்னோம். பாராளுமன்றத்துல நாங்க தான் இலங்கை சங்கம் தான் அதை பத்தி பேசினது. அப்ப பாராளுமன்றத்துல இந்த அதிகரிச்சிருக்காங்க 1,500 ரூபாய். anura kumara dissanayake ஜனாதிபதியை சொன்னது வந்து 20 வருஷத்துக்கு பிந்தி தான் கஷ்ட பிரதேச கொடுப்பனவு அதிகரிக்கிறேன். அப்ப இருக்க இப்ப எப்படி 2,500 1,500 ரூபா தான் கஷ்ட பிரதேச அதி கஷ்டம். 2,500 1,500 ரூபா கஷ்ட பிரதேசத்துக்கு. அப்ப இதை 1,500 ரூபாயில அதிகரிச்சு என்ன செய்வது? என்ன உங்களுக்கு என்ன செய்ய, என்ன சரி செய்ய இயலுமா? போக்குவரத்துக்கு அது போதுமா? அது தங்குறதுக்கு போதுமா? அது பத்தாது. இப்ப அதை பெருசா காட்டுறாங்க, நாங்க இப்படி அதிகரிச்சிருக்கிறோம் அது இதுன்னு. அது மட்டும் இல்லை, இந்த அதிகரிப்போட நாங்க காண்றோம் இந்த என்னது இந்த பல பாடசாலைகள் கஷ்ட பிரதேசத்திலிருந்து எடுத்திருக்கிறாங்க. விசேஷமாக உங்களுக்கு தெரியும், வடமாகாண கல்வி எவ்வளவுன்னு சொன்னா, எப்படி அவங்களோட அறிவு எப்படின்னு சொன்னா, தற்போது அந்த கஷ்ட பிரதேச கொடுப்பனவை கொடுத்தாங்க கடல் கடந்த தீவுகள்ல பாடசாலைகள். அங்க போறது எப்படி டீச்சர்ஸ் மாதிரி அந்த கஷ்ட பிரதேச கொடுப்பனத்தையும் இல்லாம அது அங்க போஸ்ட் ஆபீஸ் இருக்குது, அங்க இது இருக்குது அப்படின்ட்டு. அப்ப அப்படி பார்க்க இயலுமா? அது இப்படி போஸ்ட் ஆபீஸ் இருந்தா மார்க்ஸ் வெட்டுறது அப்படி செஞ்சு அங்க அந்த நெடுந்தீவிலெல்லாம் கஷ்ட பிரதேச கொண்டு போனா வெட்டி. அப்ப டீச்சர்ஸ் எங்க இருந்து போறாங்க? யாழ்ப்பாணத்துல இருந்து போறாங்க. அப்போ அதுல அது அது இது இப்படியான ஒரு செயல்பாடுகள்ல தான் வடமாகாண கல்வி அமைச்சர் இருக்குது. இப்ப வவுனியாவில் வந்து பல பாடசாலைகள் இருக்குது, வந்து கஷ்ட பிரதேச கொடுப்பனம் அவங்க வெட்டியிருக்கிறாங்க. நாங்கள் அதுகளையும் பேசுவோம், பேசி இதுகளை நாங்கள் இதுக்கு எதிராக நாங்கள் செயல்பட வேணும். இப்போ அதோட நாங்கள் காரணம் இந்த அரசாங்கம் இப்போ தீர்மானிச்சிருக்கிறாங்க 50 மாணவர்களுக்கு குறைஞ்ச பாடசாலைகளை மூடுறது. அப்ப என்ன நடக்கும்? இப்ப ஒரு அரசாங்கத்துக்கும் செய்ய இயலாத ஒரு வேலை தான் இவங்க செய்ய போறாங்க. சரி, இப்ப இதுல வந்து மாணவர்கள்ட்ட கல்வி உரிமை தான் இல்லாம ஆக்குறாங்க. மாணவர்கள்ட்ட கல்வி உரிமைக்காக, இலவச கல்விக்காக, கல்வி தனியார் மயப்படுத்துறதுக்கு எதிராக, கல்விக்கு 100க்கு 6 கொடுக்க வேணும்னு போராடினது யாரு? இந்த ஜேவிபி தான். கடந்த காலம் எல்லாம் சேர்ந்து போராடினது எங்களோட சேர்ந்து. இப்ப அவங்களே அந்த மத்த பக்கத்துக்கு செயல்படுறதா இருந்தா எப்படி? ஆம், இந்த பாடசாலைகளை மூட்டுற செயல்பாடு இருந்து எல்லாம் கொண்டு வர போறாங்க. அதனால நாங்க வந்து இதை தட்டி கேட்கணும், நாங்க பேசணும் இதுகளை பத்தி. நான் நினைக்கிறேன் நாங்க இந்த காரணங்களை முன் வச்சு நாங்க பேச வேணும். அதோடு நாங்க வவுனியா வடக்கு சம்பந்தமாக எடுத்துக்கொண்டா எங்களுக்கு தெரியும், இந்த பிரதேசத்துல இருக்கிற டீச்சர் பல சரியான கஷ்டமான சேவையில் இருக்கிற டீச்சர்ஸ் மாதிரி தான் எங்களுக்கு இருக்கிறாங்க. நாங்கள் காண்றோம், இப்போ சில ஒரு போட்டி நடந்துச்சு, மாணவர்கள் போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில கூட ஒரு மாணவிக்கு வந்து முறையான ஒரு தீர்வு வழங்காததை பத்தி நாங்கள் தட்டி கேட்டும் இதுவரைக்கும் ஒரு பதில் இல்லை. அப்போ இதை இந்த பின்தங்கிய பிரதேசங்கள்ல மாணவர்களுக்கு சார் அந்த உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கு செயல்படுறதை விட்டுட்டு அவங்கள செயல்பாடுகளை முன்னுக்கு கொண்டு போக தான் பார்க்குறாங்க. அதனால நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எல்லா பாடசாலைகள்லையும் எங்களோட செயல்பாடுகளை அதிகரித்து நல்லா பிளான் பண்ணி நாங்கள் இதுகளுக்கு போவோம். அந்த நாங்கள் எல்லாம் பேசுவோம், அதை பற்றி பேசி இந்த செயல்பாடுகளுக்கு நாங்கள் போவோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.